வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என்ன விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீண்டும் ஒரு முறை தமிழக அரசியல் களத்தோட மையப்புள்ளிக்கு வந்திருக்கு. ரொம்ப குறிப்பாக ஆதவ் அர்ஜுனாவினுடைய பேச்சு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொல் திருமாவளவன் அவர்களை துணை முதல்வராக்கணும் அப்படிங்கிறார். இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
துணை முதல்வர் இல்ல, தலைவரை முதல்வராக்குவதுதான் எங்களுடைய பணி. அதுக்காக தான் நாங்கள் லட்சோதி லட்சோபி லட்சம் மக்கள் உழைச்சிட்டு இருக்கிறோம். இந்த சம தமிழகத்தை பொறுத்தவரையில் இன்னைக்கு இருபது சதவீதம் வாக்கு வங்கி இருக்கக்கூடிய தலித் சமுதாயத்துடைய ஒரு தலைவர் எங்களுடைய தலைவர். அவர் இன்னைக்கு பொது தலைவராக களத்தில் இருக்கிறாரு. பொது தலைவராக அதுக்கு எக்ஸாம்பிள் உங்களுக்கு தெரியும், ரெண்டு எம்எல்ஏ எங்களுக்கு பொது பொதுமக்கள் தந்திருக்கிறாங்க, ரெண்டு எம்எல்ஏ தந்திருக்கிறாங்க பொது தொகுதியிலிருந்து. கழிந்த முறை நாங்கள் திமுகவோட மூன்று ஐந்து ஐந்து தொகுதிகள் கேட்டோம்.
இல்லை, தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கு.
குறைஞ்ச ம்
நீங்க அல்காலித் வந்து இரண்டு தொகுதிகளில் பொது தொகுதிகளில் ஜெயிச்ச உடனே முதல்வர் பதவின்னு கேட்கறது நியாயமா இருக்கா?
பாரதிய ஜனதா கட்சி ஜனசங்கம் எத்தனை தொகுதியில் ஜெயிச்சு ஆரம்பம்? அத்வானியும் சொல்லுங்க வாஜ்பாயும் ரெண்டு தொகுதி தானே ஜெயிச்சாங்க.
ம்
அதுக்கு அடுத்த தேர்தலில் நூற்றி எழுபத்தஞ்சு பிடிச்சாங்களா பிடிக்கலையா? பிடிச்ச பிடிச்சாங்கல்ல. விபி சிங்கோட கூட்டணி வச்சு பிடிச்சாங்களா? இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சி பத்து வருஷமா ஆட்சியை பிடிச்சிட்டு இருக்காங்கல்ல. அதே மாதிரி நாங்கள் நகர்ந்து போவோம் இல்ல.
இல்லை, நீங்க நகர்ந்து போவீங்க ஒரு பக்கம், திமுக கூட்டணியை உதறிட்டு இதை பேசுங்களேன்.
திமுக நாங்கள் இப்பவும் திமுக தான் விரும்புகிறோம்.
இல்லை, இது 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 எப்படி இருக்குன்னா, திமுக தயவால நீங்க நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், ரெண்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்துச்சுல சார்.
திமுக தான் கூட்டணி எங்களுக்கு வேணும். எப்போ திமுக தயவால நாங்கள் ஜெயிச்சோம்.
ம்
எங்க தயவால முப்பத்தெட்டு பார்லிமெண்ட் தொகுதியா எங்க தேவை தயவால தானே அவங்க ஜெயிச்சாங்க. எங்க ரெண்டு தொகுதிக்கு திமுக சப்போர்ட் பண்ணுச்சு. எங்க அந்த முப்பத்தெட்டு தொகுதிக்கு நாங்க சப்போர்ட் பண்ணிருக்கோம்ல. முப்பத்தெட்டு தொகுதியில எங்க வாக்குகள் இருக்குல்ல.
இல்லை, இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஒன்று தொல் திருமாவளவன் அவர்கள், இன்னொன்று ரவிக்குமார் அவர்கள், ரெண்டு பேரும் ஜெயிச்சிங்கல்ல.
ஆமா,
இந்த பேச்செல்லாம் நீங்க இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பேசிருக்கலாமே. ஏன் ஒரு லாவகமா ரெண்டு எம்பிக்களை பெற்றுட்டு அதுக்கு பின்பு திமுக எதிர்ப்பு கோஷத்தை ஏன் விசிகா கிளப்பணும்?
நம்ம திமுகவை தப்பு செய்யும்போது நாங்கள் தட்டி கேட்ட கேட்க தானே செய்தோம். வேங்கவே பிரச்சனை நாங்கள் போராடலையா? தமிழக அளவு தமிழக அளவில் போராட்டம் நடத்தினோம் இல்ல.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவத்துல போராடிய களத்தில் இருந்த விசிகா நிர்வாகிகளை நம்மளை வச்சு அரசியல் ஆதாயம் தேடுறாங்க, வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி அறிக்கை வந்துச்சு தொல் திருமாவளவன் அவர்கள்ட்ட இருந்து.
நம்மளை வச்சு அரசியல் நடந்தது. நீங்க அதுக்கு நீங்க நம்ம சூர்யா பேசியிருந்தார் தெரியல, திருச்சி சூர்யா யாரு அவருக்கு சிவாக்க மகன், முழுக்க முழுக்க அந்த ரஞ்சித்துக்கு பா ரஞ்சித்துக்கு bjp பணம் கொடுத்து தான் அதை செய்தான்னு சொல்லிட்டு தி bjp யில் இருந்தவனே சொல்லியிருக்கிறான்ல.
சரி, பா ரஞ்சித் உங்களுடைய பார்வையிலே வர சார். பா ரஞ்சித் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்.
ஆமா
தொல் திருமாவளவன் அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி பட்டியல் சமூக மக்களை நம்பி இயங்கக்கூடிய கட்சி.
ஐயா, ஆர் ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவே டைரக்டா களத்தில் இறங்க மாட்டாங்க.
இல்ல, அப்ப ஒட்டுமொத்த பட்டியல் சமூக மக்களால கூட ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர் இல்லையா? நீங்க பொதுத்தளத்துக்கு வந்துட்டாருங்கிறீங்க. பட்டியல் சமூகத்திலே பா ரஞ்சித் ஒரு பக்கம் எதிர்க்கிறாரு.
எங்களை அதாவது எதிர்க்கிறவன் ஒரு கூட்டம் இருந்துட்டு தான் இருக்கும்.
இருபது சதவீத மக்களை எங்களை ஆதரிக்க வேண்டும் முடியாது. அதில் ஒரு அஞ்சு சதவீதம், மூணு சதவீதம், ரெண்டு சதவீதம் எதிர்ப்பாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வாய் பிழைப்பு நடத்தணும் இல்லை, அவங்களுக்கு சாப்பிடணும் இல்லை.
இல்லை, அப்ப பட்டியல் சமூக மக்களை ஒருங்கிணைக்கிறதுலே விசிகாக்கு தடுமாற்றம் இருக்குன்னு தானே நம்ம புரிஞ்சுக்கணும்.
அப்படி ஒன்றும் இல்லை. இன்னைக்கு ப பதினேழு சதவீதம் ஓட்டை நாங்கள் வாங்குற ரேஞ்சுக்கு நாங்கள் வளர்ந்துருக்கோம். பட்டியல் சமுதாயத்தில் இருபது சதவீதம் ஓட்டில் பதினேழு சதவீதம் எங்களுக்கு கிடைக்கிற அளவில் கட்சி வளர்ந்துருக்கு.
தமிழ்நாட்டில் நாற்பத்தி நான்கு தொகுதிகள், தனி தொகுதிகள் இருக்கு.
ஆமாம்,
ரெண்டு பழங்குடி தொகுதிகள் உட்பட நாற்பத்தாறு தொகுதிகள் இருக்கு.
சரி.
விசிகாக்கு ஒதுக்குறது ஆறு தொகுதிகள். பாஜக நாலு சீட்டு வச்சிருக்காங்க, நீங்க நாலு சீட்டு வச்சிருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் தான் தமிழ்நாட்டையே பெரிய ஆளுங்கட்சி மாதிரி நீங்க ரெண்டு பேரும் தான் தொடர்ந்து பரபரப்பாக கொண்டு போறீங்க.
ஆ களத்தில் நிற்கிறோம் நாங்களும், bjp நாங்களும் தான் களத்தில் நிற்கிறோம். திமுக அதிமுக ஒன்றும் களத்தில் நிற்கல. bjp எங்களுக்கு எதிரான கட்சியாக இருந்தாலும் களத்தில் எங்களுக்கு ஈக்குவலாக bjp களமாடுது. அவங்களுக்கு கட்சி எல்லா இடமும் இல்லை. இப்போ kanyakumari மாவட்டத்தை பொறுத்தவரை எங்களுக்கு ஈக்குவலாக bjp களமாடுது. அதில் மாற்று கருத்து ஒன்றும் இல்லை.
இல்ல, ஓட்டு அடிப்படையில் நம்ம பார்க்கணும்ல. அதிமுக பெரிய வேட்பாளர்கள் யாரையுமே நிறுத்தாமலே இருபது சதவீத ஓட்டை காட்டியிருக்காங்க.
ம்
திமுக கூட்டணி வலுவா ஒரு நாற்பது சதவீத ஓட்டு எடுத்து தான் இந்த வெற்றியை பெற்றிருக்கு.
நாற்பது சதவீதம் ஓட்டு அது மோடிக்கு எதிராக கிடைச்ச ஓட்டுங்க. ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், திமுகவுக்கு திமுகவுடைய ஆட்சி கிடைச்ச ஓட்டு இல்லை, மோடிக்கு எதிராக கிடைச்ச ஓட்டு. அதில் மாற்றுக்கு இல்லை.
சரி, இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு துணை முதல்வர் கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நோக்கத்துல போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல வந்துட்டு துணை முதல்வர் பதவியை தொல் திருமாவளவன் அவர்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கறது. நாலு சீட்டு வச்சிருக்கீங்க. நான் நான் ஒரு கேள்வி கேட்டு முடிச்சுறேன்.
எங்க த
நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. தொல் திருமாவளவன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க. இது வேணும்னே குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு பேசுற மாதிரில இருக்கு.
திமுக அவங்க கட்சியில யாருக்கு வேணாலும் துணை முதல்வர் பதவி கொடுக்கலாம், அதில் மாற்று கருத்து இல்லை.
அது அவங்க கட்சியினுடைய ஜனநாயகம்.
அது அவங்களுடைய அஜெண்டா, அது கொடுக்கலாம். எங்க அதாவது நான் இப்போது வந்த ஒருவர் துணை முதல் முதல்வர் ஆகும்போது நாற்பது வருஷமா களத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தலைவர் துணை முதல்வர் ஆகக்கூடாதுதான் கேட்டாரே தவிர கொடுங்கன்னு கேட்கல.
அது நீங்க தனி நீங்க சார் நீங்க துணை முதல்வர் ஆகணும்னா நீங்க தனியா ஒரு அணி அமைச்சு தேர்தலை சந்திங்க. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில நீங்க பெரும்பான்மையா ஜெயிங்க, துணை முதல்வர் ஆகுங்க.
நாங்க நாங்க அவங்ககிட்ட குடு
திமுக கிட்ட ஏன் கோரிக்கை வைக்கணும்? தேர்தல் வரும்போது திமுக கிட்ட சீட்டு கேட்கறீங்க, ஜெயிச்சு வந்தோம்னா துணை முதல்வர் கேட்கறீங்க, ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்கிறேன்.
நாங்க துணை முதல்வர் அவங்கள்ட்ட கேட்கல. எங்க அவர் அப்படி சொல்லலையே, எங்க தலைவர் துணை முதல்வர் ஆகக்கூடாதான்னு தானே கேட்கிறாரு.
ஆதவ் அர்ஜுனா கேட்கிறாரு. ஆகக்கூடாதான்னு கேட்கறதோட அர்த்தம் எப்படி புரிஞ்சுக்கணும்?
ஆமா, தாருங்கன்னு கேட்கலையே. அடுத்த தேர்தலில் நாங்க கேட்போம். அடுத்த தேர்தலில் கூட்டணி வச்சா எங்களுக்கு ஆட்சியில பங்கு இத்தனை தொகுதி தந்தா தான் கூட்டணி. அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி. ஆனா திமுகவோ கூட போகிறது தான் நாங்க விரும்புறோம். அது அவங்க அவங்க அதை அதை ஏத்துக்கிறது அவங்க விருப்பம். அவங்க ஆறு தொகுதியும் எட்டு தொகுதியும் தந்தா நாங்க முடியாது. எங்களுக்கு நாங்கள் எங்க கட்சி வளர்ந்துருக்கு, எங்களுடைய தொண்டர்கள் வந்து அதிகாரத்தை நோக்கி போனோம். அப்போ எங்களுக்கு தேவை நாற்பது தொகுதி வேணும். நாங்கள் நாற்பது தொகுதி கேட்போம். திமுக தந்தா திமுகவோட கூட்டணி.
இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டியல் தொகுதிகளே நாற்பத்தி நாலு.
ம்
நீங்க நாற்பது தொகுதிகளை வாங்கிட்டீங்கன்னா உங்களை சேர்க்கிற கட்சிக்கு என்ன லாபம்?
அப்போ பட்டியல் தொகுதி மட்டும்தான் எங்களுக்கு நிற்க முடியுமா? நான் ஒரு முஸ்லீமு, நான் நிற்க முடியாதா? காயல்பட்டத்தில் அகமது சாஹிப்னு இருக்கார், நாளைக்கு சீட்டு கொடுத்து பாருங்க, அவர் அந்த தொகுதியில் ஜெயிச்சு காட்டுவார். அதே மாதிரி அப்துல் ரஹ்மான் இருக்கிறாரு, இது பிள்ளை பிள்ளைமார் சமுதாயத்தை சேர்ந்த சகோதரர்கள் இருக்காங்க, nadar சமுதாயத்தை சேர்ந்த சகோதரர்கள் இருக்காங்க. சீட்டு கொடுத்தா தானே ஜெயிக்க முடியும்.
அனைத்து தரப்பினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இயக்கமா வந்துருச்சா விசிகா?
இல்லை வந்து அப்படி வந்தாச்சுல. நாங்க
அதுக்கு திமுக எந்த விதத்திலையும் சப்போர்ட் அவங்களுக்கு இருந்தது இல்லையா?
திமுக திமுக திமுகக்கு நாங்க சப்போர்ட்டா இருக்கோம், அவங்க எங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கிறாங்க. நாங்க மாற்று கருத்து சொல்ல விரும்பல.
சரி, மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வருவோம் சார்.
ம்
திமுகவுல ஆளுங்கட்சி திமுகவா இருந்துட்டு இருக்கு.
ம்
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு திமுகவையே கூட்டு நடத்துறது அபத்தமா தெரியலையா?
திமுகவை மேடையில வச்சு தான் மது ஒழிப்பு என்னன்னு திமுகவுக்கே நாங்க சொல்லி கொடுக்க போறோம்.
இது என்ன சார் இது? இது வந்து ஒரு ஒரு சின்ன குழந்தைய அடிச்சுக்கிட்டு அப்புறம் முட்டாய் வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்துற மாதிரில இருக்கு.
அதாவது எங்க மேடையிலே வச்சு எங்களுடைய கருத்தை நேரடியாக சொல்ல தகுதி எங்களுக்கு உண்டு. அதுக்கு எக்ஸாம்பிள் தளபதி முதல்வர் மோடி ஐயாவை மேடையில வச்சுட்டு கேள்வி கேட்டார்ல, கேட்டு சொல்லி கொடுத்தார்ல நேரு ஸ்டேடியத்துல.
இல்ல, அது அரசு விழா, நீங்க கட்சி விழா நடத்துறீங்க, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
அது அரசு விழா மாதிரி தான் இதுவும் கட்சி விழாவில் அன்னைக்கு அரசு விழாவே இவ்வளவு பெரிய
அரசு விழால பிரதமரை அரசு விழால பிரதமரை முதல்வர் சொல்வது வலியுறுத்தல்.
சரி.
நீங்க வந்து ஒரு கட்சி விழாவை நடத்தி மதுவை ஒழிக்கணுங்கிறீங்க. மதுவை ஒழிக்க வேண்டியவர்கள் திமுக, தமிழக அரசு.
அப்போ வலியுறுத்தினது அண்ணாமலை என்ன சொன்னாரு? இப்படி பேசியிருக்க கூடாது. தமிழிசை என்ன சொன்னாங்க? அது தப்புன்னு சொன்னாங்க இல்ல. அப்ப மோடியாவு ஐயாவுக்கே நம்முடைய தளபதி முதல்வர் அவர்கள் இப்ப நெருக்கடி கொடுக்கும் போது நாங்க ஏன் கொடுக்க கூடாது? வாங்க எல்லாரும் சேர்ந்து மதுவை ஒழிப்போம்,
திமுகவை மேடையில வச்சுட்டும் நீங்க மது ஒழிப்புக்கு எதிராக ஆவேசமா தான் பேச போறீங்களா?
பேச போறோம். அது அந்த அந்த தில்லி எங்களுக்கு மட்டும்தாங்க இருக்குது.
அப்ப திமுகவை கூட்டு வச்சு அப்ப திமுகவை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்த போதா விசிகா?
அது அசிங்கப்படுத்துறது இல்ல, அவங்க வீட்டுக்கும் தேவை. இப்ப திமுக தொண்டனுக்காக தான் நாங்க பேசுறோம். திமுக இருக்க தொண்டர்கள் மது அருந்தியது கிடையாதா? அந்த தொண்டனுக்கும் அந்த அம்மாவுக்கும் சேர்ந்தா நாங்க பேசுறோம்.
இப்ப கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கே வருவோம் சார்.
ம்
கள்ளக்குறிச்சியில வந்தது கள்ளச்சாராயம்.
ம்
நீங்க தமிழ்நாட்டில் கூடிய மது ஒழிக்கணுங்கிறீங்க.
ம்
டாஸ்மாக் ஒழிச்சுட்டா இன்னொரு வகையில கள்ளச்சாராயம் பெறுகிறதா?
கள்ளச்சாராயம் பெருகக்கூடியதும் பெருக கூடாம இருக்கிறதும் நம்முடைய காவல்துறை கையில் இருக்கிறது. ஒரு காவல்துறை அதிகாரி நினைச்சா அவர் தான் இந்த மாவட்டத்தில் பெரிய ரவுடி, அவர் தான் இந்த மாவட்டத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நிறைவேற்ற முடியும். அவன் காசு வாங்குறான், அது நாசமா போகும். அந்த நினைக்க அந்த அந்த துறையை வச்சிருக்க முதல்வர் முறையான நடவடிக்கை எடுத்தா கள்ளச்சாராயம் வராது, கஞ்சாவும் வராது. அதுக்கு நூறு சதவீதம் நல்ல நல்ல அதிகாரிகள் இருக்கிறாங்க.
அப்ப சட்டம் ஒழுங்கை கையில வைத்திருக்கக்கூடிய முதல்வர் சரியா செயல்படலைங்கிறனாலதான் மது ஒழிப்பு மாநாடா விசிகாக்கு?
ஏற்கனவே சொல்லிட்டேன், முதல் இங்க அதிகாரிகள் ஆட்சி தான் நடக்குன்னு உங்களுக்கு க கழிந்த பெட்டியிலே நான் சொல்லிட்டேன். முதல்வர் அதில் கவனம் செலுத்தி தமிழகத்தை நல்லாட்சி கொடுக்கணும். மீண்டும் தளபதி ஸ்டாலின் தமிழகத்துடைய முதல்வராக வரணும். எங்களுக்கு அதுல பங்களிப்பு தரணும். நாங்களும் உங்களோட பயணிக்க தயாரா இருக்கிறோம்.
சரி, இப்ப ஆதவ் அர்ஜுனா பேச்சுக்கே வருவோமே.
ம்
ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சுல விசிகா திமுக கூட்டணியில உரசல் இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் தருது.
ம்
ஆனா அப்படி ஒரு தோற்றம் வந்த உடனேயே, ஒரு குரல் வந்த உடனேயே அதுக்கு பவுன்ஸ் பண்ணி ஆடுறதுக்கு வன்னியரசு ஓடி வர்றாரு, ஆளூர் ஷானவாஸ் மாதிரியானவங்க வர்றாங்க.
ம் ம் ம்
அப்ப எப்படி புரிஞ்சுக்கிறது? விசிகாக்குள்ள குழப்பம் இருக்கா?
விசிகாவுக்குள்ள எந்த குழப்பமும் கிடையாது. இன்னைக்கு நான்கு எம்எல்ஏ எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, ரவிக்குமார் எம்பி இருக்கிறாரு. இவங்க திமுக சாயலாவே பயணித்துட்டு இருக்கிறாங்க. அது எந்த தொண்டனும் விரும்பல. என்ன மாதிரிப்பட்ட எந்த தொண்டனும் முழுக்க முழுக்க எங்களுடைய தலைவரை முதல்வர் ஆக்கணும், அதுக்காக பாடுபடணும். ஆதவ் அர்ஜுன் பேசினது வந்து அவருடைய சொந்த கருத்தாக இருந்தாலும் அவர் என்னுடைய தலைவரை முதல்வராக்க முதல்வராக்க துணை முதல்வராக்க தான் பேசியிருக்கிறாரு. அவரே முதல்வராக்க பேசவில்லை. ஒவ்வொரு அடிமட்ட தொண்டனுக்கு அந்த ஆசை இருக்கிறது. நாற்பது வருஷமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து இன்னொரு இவ்வளவு தூரம் உழைச்சிட்டு இருக்கிறாரு. அவர் என்னைக்கு அந்த அதிகாரத்தில் போய் உட்காருவாரு? அந்த எண்ணம் ஒவ்வொரு அடிமட்ட விசிகா தொண்டன் மனதிலும் இருந்து கொண்டிருக்கிறது. அதை தான் ஆதவ் அர்ஜுன் அங்கே பேசியுள்ளார்கள்.
இப்படிதான் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு அட்டம் எடுத்தீங்க, மக்கள் நல கூட்டணி.
ம் ம்
இதே திருமாவளவன் அவர்களுக்கு தான் ஒரு ஆசை வந்துச்சு, சரி திமுக அதிமுக இல்லாத ஒரு மாற்று அணி, எல்லாரும் ஒன்று சேருவோம்.
ம்
அந்த அணியினுடைய முடிவை பார்த்தீங்களா?
ம் மக்கள் ஏத்துக்கிடல. நாங்க நாங்க இப்ப நாங்க தனி அணி அமைக்க போறோம்னு சொல்லலையே.
ஆமா, அப்ப எப்படி உங்களை
எங்களுக்கு வேறு வழி இருக்குது. நீங்க தராம இருந்தா எங்களுக்கு அடுத்த அணி இருக்குது.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி என்னுடைய கேள்வி எளிமையாக கேட்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழ்நாட்டில் ஆட்சி கட்டிலுக்கு வந்துச்சு திமுக.
ம்
கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது ஆண்டு காலம் நீண்ட நெடிய ஒரு அரசியல் பயணத்துல பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய காலத்துல இருந்தே திராவிட முன்னேற்ற கழகம் பயணிச்சுட்டு இருக்கு.
ம்
அவங்க கூட்டணிக்குள்ள இருந்துட்டு எங்களுக்கு ஆட்சி வேணும், அதிகாரம் வேணும், நாங்களும் முதல்வர் ஆவோம் அப்படின்னு சொல்றீங்க. ஒன்றுல தனி அணி அமைச்சு நீங்க தேர்தலை சந்திச்சு முதல்வர் ஆசைப்படலாம்.
ம்
திமுக கூட இருந்துட்டு எங்களுக்கு எங்களை போய் ஆட்சியில உட்காரவே ஆட்சியில உட்காரவேன்னு கேட்கறது வந்து அந்த கூட்டணிக்குள்ள குண்டு வைக்கிற முயற்சியாக தானே பார்க்க வேண்டியது.
மத்திய மத்திய அரசுல வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது மொத்தம் பதினஞ்சு எம்பி தான் திமுக இருந்தது. பதினஞ்சு எம்பியை வச்சுக்கிட்டு ஆறு அமைச்சரா எட்டு அமைச்சரா வாங்கினாங்கல்ல, எட்டு அமைச்சர்.
எட்டு அமைச்சர் வாங்கினாங்க, நான்கு பேர் கேபினெட்.
அப்போ அப்போ அவங்களுக்கு இது வாங்க வாங்க உரிமை இருக்குன்னா எங்களுக்கு இது வாங்க உரிமை இருக்குல்ல, அவங்களுக்கு வாங்கலாம் இல்ல.
ஆனா எளிதா கேட்டுறேன்,
முத்தமிழ் கலைஞர் அன்னைக்கு அன்னைக்கு வாஜ்பாய் ஐயாட்ட பேசி எட்டு அமைச்சர் வாங்கினால நாலு கேபினட் அமைச்சர், மொத்தம் பதினஞ்சு பேர்ல பாதி பேர் அமைச்சர். அவங்களுக்கு அந்த எண்ணமும் அந்த தகுதியும் இருக்குன்னா எங்களுக்கு அது இருக்குல்ல. நாங்க ஏன் போராடக்கூடாது? நாங்க ஏன் கேட்கக்கூடாது?
அவங்க திரைமறைவுல சன்னமா பேசுனாங்க. நீங்க ஒழிக்கக்கூடிய குரல்ங்கிறது இந்த கூட்டணிக்குள்ள குழப்பம் இருக்கு அப்படின்னு பொதுமக்கள் மத்தியில் விவாதம் ஆக்கியிருக்கு.
இப்பவும் சொல்றோம், திமுகவும் விசிகாவும் அண்ணன் தம்பிகள் தான். நாங்கள் சேர்ந்து தான் பயணிக்கிறோம். அதில் மாற்று கருத்து இல்லை. சில நல்ல கருத்துக்கள் ஆரோக்கியமாக விவாதமாக இன்னைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அது அடுத்த கட்ட நகர்வாக எங்களுக்கும் அந்த இடத்தை அந்த அங்கே என் பங்களிப்பை திமுக தருவார்கள். கட்டாயம் தர வேண்டிய நிலைமை உருவாகும்.
இல்ல நம்புறீங்களா?
உரு
நம்புறீங்களா மந்திரி சபையில விசிகா இடம்பெறும் நம்புறீங்களா?
உறுதியா நம்புறோம்.
ஏங்க, த அதாவது ஒரு மைனாரிட்டி திமுக அரசு நடந்தப்பயே காங்கிரஸ் தயவுலையும் பாட்டாளி மக்கள் கட்சி தயவுலையும் இதற்கு முந்தைய கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி இருந்தப்பயே மந்திரி சபையில இடம் தராத திராவிட முன்னேற்ற கழகம் தனிப்பெரும்பான்மை இருக்கும்போது விசிகாவை அரவணைக்குமா?
ம்
இது என்ன வகையான புரிதல் நாங்க புரிஞ்சுக்கிறது?
இது அன்றைய காலகட்டம் வேற, இன்றைய காலகட்டம் வேற. அன்றைக்கு ஒரு செய்தி மக்கள்கிட்ட வந்து சேரக்கு அடுத்த நாள் காலையில தான் பேப்பர் பார்த்து பார்க்க முடியும். இன்னைக்கு ரெண்டே செகண்ட்ல செய்தி பரவுது. ஆதவ் அர்ஜுன் என்ன பேசுறாங்கிறத வந்து பேசுன அவர் பேசின ப ப ரெண்டே நிமிஷத்துல எனக்கு மொபைலில் நான் பார்க்குறேன், ஓ இப்படி ஒன்று நடந்துட்டு இருக்குன்னு. இன்றைய காலகட்டத்தினுடைய அரசியல் வேற, அன்றைய காலகட்டத்தினுடைய அரசியல் வேற. அதனால் அன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சியில ரெண்டே ரெண்டு அமைச்சர், துணை அமைச்சர் யாருக்கெல்லாம் அருணாச்சலத்துக்கும் சிதம்பரத்துக்கும் தமிழகத்துக்கு தந்தாருங்களா தரலையா? உண்மைதானே? திமுக வந்து அங்க வகித்து உட்கார்ந்த பிறகுதான் ஏழு அமைச்சர் எட்டு அமைச்சர்னு சொல்லி நமக்கு வந்ததா?
ம்
உண்மைதானே? அந்த காலகட்டங்கள் மாறும்போது இதுவும் மாறும்.
விசிகாவுக்கும் அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் நம்புறீங்க.
கிடைக்கும், கிடைக்கும்.
ஓகே, இப்போ விடுதலை
கிடைக்கலன்னா கிடைக்கிய கூட்டணியில் நாங்கள் இருப்போம்.
வெல்லும் ஜனநாயக மாநாடு கடந்த ஆண்டு நடத்துனீங்க திருச்சியில.
ம் ம்
அதிலிருந்தே இந்த ஏற்பாட்டு பணிகள்ல இருந்து தொடங்கி விசிகாவில் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவராக இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா தான் இருக்காரு அப்படின்னு ஊடகத்துல ஒரு தகவல் வருது. ஆதவ் அர்ஜுனா தன்னால பேசுறாரா, திருமா தூண்டி தான் பேசுறாரு?
ஆதவர் அவருடைய சொந்த கருத்தை தான் பேசிட்டு இருக்கிறார். அவர் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்திலேயும் அலசி ஆராய்ஞ்சி தமிழகத்தில் அடிமட்ட தொண்டனுடைய மனசுல என்ன இருக்குங்கிறது அவர் ஆராய்ந்து எடுக்கிறார். அதன் அடிப்படையில் அவருடைய கருத்தை சொல்லுகிறார்.
இல்ல திரும்ப அவரை ஆதரிக்கிறாரா? அப்ப அவர் என்ன வேணாலும் பேசிக்கன்னு சொல்றது ஜனநாயகமாகிருமா? ஒரு கட்சியோட ஒரு ஒரு கொள்கை முடிவாயிருமா? வன்னியரசு ஒரு குரலை பேசுறாரு, ரவிக்குமார் ஒரு குரலை பேசுறாரு, அதுக்கு முற்றிலும் மாறுபட்டு ஆதவ் அர்ஜுனா ஒன்று பேசுறாரு.
ம் அதுக்கெல்லாம்
விசிகாக்குள்ள என்ன நடக்குது?
அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க உடனடியாக மாநில குழு கூடி முயற்சி எடுத்து அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அதில் மாற்று கருத்து இல்லை. தலைவர் அவசர வேலையாக பெங்களூர் சென்றிருக்கிறார். வந்தவுடன் அந்த வேலை செய்யப்படும்.
அப்ப ஆதவ் அர்ஜுனா கட்ட கட்ட போறாங்களா விசிகா?
பிசிகேல ஆதவ் அர்ஜுனா வந்து கட்டம் ஒன்றும் கட்டல, அவர் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போயிட்டு இருக்கிறார். இன்னைக்கு தமிழக தமிழக அளவில் கட்சியை கொண்டு சேர்த்துட்டு இருக்கிறார்.
ஓ,
அடிமட்ட தொண்டனுக்கு மனசுல என்ன இருக்கிறது என்பதை எடுத்து அவர் பேசியிருக்கிறார்.
இப்ப அவர் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிடுறார்.
ம்
ஒரு தலித் தலைவர் பதவிக்கு வரணும், ஒரு பெரிய தமிழக பதவிக்கு வரணும், முதல்வர் பதவி உட்பட பல பதவிகளுக்கு வரணும் அப்படிங்கிறார். ஆனா அவர் தலித் இல்லை. நான் இது வந்து நம்ம வந்து ஜாதிய ரீதியா நான் இதை பேசலை, ஒரு புரிதலுக்காக நம்ம இந்த விவாதத்தை கேள்வியாக வைக்க வேண்டியிருக்கு.
ம் ம்
ஒரு தலித்து முதல்வராகணும் அப்படிங்கிறத தலித் அல்லாதவர் குரல்ல பேசுறது தமிழக அரசியல் களம் ஒருவேளை அவ்வளவு ஆரோக்கியமா மாறிடுச்சா?
அந்த அளவு ஆரோக்கியமாக ஜனநாயகமாக விசிக வளர்ந்து கொண்டு இருக்கிறது என்கிறதுக்கு இது ஆதாரம்.
இது ஒரு ஆரோக்கியமான அரசியலா தான் பாக்குறீங்க?
ஆரோக்கியமான அரசியல், குழப்ப அரசியல் இல்லை, ஆரோ ஆரோக்கியமான அரசியலை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம் நாங்கள்.
இது ஒரு குழப்ப அரசியலா, ஒரு சந்தர்ப்பவாத அரசியலா? ஓகே,
நாங்கள் ஒரு ஒரு சேரிக்குள்ளே மட்டும் இருந்தவர்கள் மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒட்டுமொத்த சேரி மக்களும் களத்தில் வந்து களமாடுகிறார்கள். எங்களை போன்றவர்களும் மற்ற சமுதாய மக்களும் இன்றைக்கு விசிகாவை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். விசிகாவிடம் போனாதான் சில காரியங்கள் நமக்கு வெற்றி பெற முடியும் எங்களை நினைப்பில் எங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ பட்டியல் சமூக மக்களுக்கு சமத்துவபுரம் தந்ததிலிருந்து கருணாநிதி செய்தது போல அதிகமான அளவுக்கு செய்த கட்சி வேறு எனக்கு நினைவுல வரமாட்டது. இப்ப
முத்தமிழறிஞர் கலைஞர் தமிழகத்துக்கு செய்தது மாதிரி யாருமே செய்யலை, அதுல மாற்று கருத்து ஒன்றும் கிடையாது. அதனாலதான் என்னுடைய தலைவர் இது துரோகம் இல்லை இல்ல, என்னுடைய உரிமையை கேட்கறது என்னங்க துரோகம்?
அதான் அந்த கட்சிக்கு துரோகம் பண்றீங்க. அப்ப
நான் என்னைக்கு வந்து இப்படியே சேர்ல இருக்கக்கூடாதுல்ல, மாமன்னன் படத்துல இருந்த மாதிரி ஒண்ணு இருக்க முடியாது இல்ல, எனக்கும் அதிகாரம் வேணும் இல்ல, அப்படி நின்றுட்டே இருக்க முடியாதுல்ல மாமன்னன் படத்துல இருந்த மாதிரி எனக்கு அந்த சேர்ல உட்காரணும்னு ஆசை இருக்குல்ல.
இல்ல, ஆட்சி வேணும் அதிகாரம் வேணும். நான் திரும்பியும் முதல் கேள்விக்கு தான் திரும்பி வரேன். ஆட்சி வேணும் அதிகாரம் வேணும். தேர்தல் வெற்றியை ப்ரூவ் பண்ணுங்க.
ஒரு பலத்த வெற்றியை காட்டுங்க, ஒரு அறுபது தொகுதியில் ஜெயிச்சு காட்டுங்க, ஆட்சியில பங்கு கேளுங்க.
நாங்க தனியா நின்று அறுபது தொகுதியில நின்று ஜெயிச்சு காட்ட சொல்றீங்களா?
இல்ல நீங்க கேட்கறவருடைய பொருள் அதானே இருக்கு. நாலு தொகுதி ஜெயிச்சுட்டோம் எங்களுக்கு அமைச்சரவையில தான் அமைச்சரவை கொடுங்க.
அப்போ அப்போ எங்களை அதிகாரத்தை நோக்கி வரக்கூடாது, என்னைக்கு இப்படியே இருக்குன்னு தான் உங்களுக்கு நீங்களும் விரும்புறீங்க.
நான் என்னுடைய விருப்பத்தை நான் சொல்லலை. நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தரப்புல இருந்து நான் ஒரு செய்தியாளனா என்னுடைய கேள்வியை நான் முன்வைக்கிறேன்.
சரி. ஆ சரி.
நான் என்ன கேட்கிறேன், ஒரு நான்கு சீட்டு தானே ஜெயிச்சிருக்கீங்க, அதற்கிடையில ஏன் இந்த அவசரம்?
ஆ ம் ஐயா, நான்கு நான்கு சீட்டு சொன்னா நீங்க உங்களுக்கு இத்தனை தொகுதிக்கு நாங்கள் பாடுபட்டிருக்கீங்களா? நாங்கள் உழைச்சிருக்கிறோம் இல்ல? உங்க இருநூற்றி முப்பத்தி நாலுல நான் முப்பது இருநூற்றி முப்பது தொகுதியில் உங்களுக்காக நாங்கள் உழைச்சிருக்கிறோம். நாலு தொகுதியில நீங்க எங்களுக்கு உழைச்சிருக்கீங்க. அடுத்த நாற்பது தொகுதி எங்களுக்கு தாருங்க, நாங்கள் உழைக்கிறோம், நீங்களும் உழைப்போம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சியை பிடிப்போம்.
அதுல பொது தொகுதி கொடுத்தாலும் விசிகா ஜெயிக்குங்கிறீங்களா?
கட்டாயம் கொடுங்க. நாற்பது தொகுதியில் ப இரு இருபது தொகுதி பொது தொகுதி கொடுங்க.
இப்போ மது ஒழிப்பு மாநாடு வரக்கூடிய அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடத்திருக்கீங்க.
ஆ
அதிமுகலாம் வரப்போறாங்களா? வேற எதிர்கட்சிகள்ல இருந்தெல்லாம் வர்றாங்களா? அது ஏதாவது உங்க கட்சிக்குள்ள சமீட்சைகள் வந்திருக்கா?
இதுவரையிலேயும் அதிமுக நாங்கள் நேரடியாக அழைப்பு கொடுக்கவில்லை. கூட்டணி கட்சி, ஆமாம், கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும்தான் இப்போ இது வரைக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்துருக்குறோம், அவங்க வருவாங்க.
பத்திரிகையாளர்கள் தரப்புல இருந்தா ஓப்பனா நீங்க சொன்னீங்க.
அதிமுக இதுவரை அழைப்பு கொடுக்கவில்லை, நேரடியாக அழைப்பு கொடுக்கவில்லை. பத்திரிகையில் அவர் கேட்டதுக்கு அவர்கள் வரலாம் என்று சொன்னது. உங்களுடைய நோட்டீஸை கொண்டு அல்லது அவருக்கு கார்டு கொண்டு கொடுக்கல, நீங்கள் வாருங்கன்னு இதுவரை எங்களுடைய தலைவர் இதுவரை கொடுக்கவில்லை. அது தலைவர் தான் முடிவெடுப்பார்.
tamilnaducongress கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை வரவேற்றிருக்கார், உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வர் ஆக்கணும் அப்படின்னு.
அது அது அவருடைய அவருடைய கருத்து.
அவருக்கு கூட்டணி தர்மம். விசிகா செய்யறது கூட்டணி தர்மமா
நாங்களும் நாங்களும் வரவேற்கிறோம். அவர் முதல் துணை முதல்வர் ஆட்டம் முதல்வர் ஆட்டம் வரட்டும், அது அவங்க கட்சியினுடைய விருப்பம். எங்க தலைவர் ஆகக்கூடாதுன்னு தானே கேட்டோம். எங்களை ஆக்குங்கன்னு நாங்க சொல்லல. இல்ல, எங்களை ஆக்குங்க, திருமாவளவன் என்னுடைய தலைவன் திருமாவளவனை நீங்கள் துணை முதல்வர் ஆக்குங்கன்னு அவர் சொல்லல. அவர் ஆகும்போது என்னுடைய தலைவர் ஆகக்கூடாதான்னு கேட்டார். இது தப்பா?
ஆகக்கூடாதான்? நீங்க மக்களை நோக்கி தானே கேட்கணும்.
மீடியாவில் மக்களுக்கு மக்கள் தானே பார்த்துட்டு இருப்பாங்க, மக்கள்கிட்ட கேட்குறாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், மக்கள்கிட்ட போகணும், தேர்தலை சந்திக்கணும், ஒரு பெரிய வெற்றியை பதிவு செய்யணும்.
ஆமா, அது அந்த இன்னைக்கு அப்படி கேட்டனால தானே இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் மீடியா பார்த்துட்டு இருக்காங்க. ஆதவ் அர்ஜுன் என்ன பேசிட்டாரு என்ன பேசிட்டாருன்னு ஒட்டுமொத்த மக்களையும் திரும்பி பார்க்க வச்சது தானே அது.
இந்த கூட்டணி தேர்தல் முடிவுகள் வரப்போகுது, சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக கூட்டணியில தான் தொடரப்போகுதா விசிகா?
ம்
அது ஏதாவது உங்க உள்ள நிர்வாகிகளுக்கு
நூறு ச நூறு சதவீதம் நாங்கள் திமுக கூட்டணியோட இருக்க தான் ஆசைப்படுறோம். அது அவ அதை நிறைவேற்றியது அவங்க விருப்பம்.
இப்போ உள்ளிருந்தே அவர்களுக்கு குடைச்சலும் விசிகா கொடுக்க தான் போகுது.
குடைச்சல் இல்லை, எங்க உரிமையை கேட்கறதெல்லாம் குடைச்சல் குடைச்சல்னு சொன்னா என்ன கணக்குன்னு.
இல்லை, மது ஒழிப்பு மாநாடு, இன்னொரு பக்கத்தில் எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு.
ஆ ஆ
ஏற்கனவே சிஎம் ஸ்டாலின் ஒரு இடத்துல பேசியிருந்தார், ராத்திரி தூங்கிட்டு காலைல எந்திரிச்சு பார்த்தா யார் யார் என்ன பேட்டி கொடுப்பீங்களோன்னு பயமா இருக்குன்னு அவங்க கட்சியினரை பேசியிருந்தார்.
ஆ ம்
இப்போ ஒருவேளை அது விசிகாக்கு இனிமேல் அவர் பொருத்தி பார்ப்பாருன்னு தோணுது.
அது அவருக்கு அவருடைய நினைப்பு. மது ஒழிப்பை நீங்க விரும்பியலா விரும்பலையா?
இந்த மது ஒழிக்கப்படணும், அது யாருக்கும் மாற்று கருத்து இல்லை.
மாற்று கருத்து இல்லை. அப்போ அப்போ அதை நாங்கள் முன்னெடுக்கிறது தப்பா? ஏற்கனவே கனிமொழி அக்கா பேசியிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முத கையெழுத்து மதுவை ஒழிப்போம்னு சொல்லிட்டு. அப்போ அதை நிறைவேற்றுங்க இப்போ.
ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக பூர்ண மதுவிலக்கு அப்படின்னு தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருந்தாங்க.
ம்
அந்த தேர்தலில் மோசமான தோல்வியை சந்திச்சாங்க.
ம் பதினாறு பதினாறு பதினொன்று இல்லை.
ஆ பதினாறுல மோசமான தோல்வியை சந்திச்சாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது அப்போ மதுவிலக்குக்கான ஒரு ஓட்டு இருக்கா?
மோசமான எண்பது அறுபது எழுபது எண்பது
இல்லை, ரெண்டாவது முறை ஆட்சியை தக்க வைக்கிறது தமிழக அரசியலில் அபூர்வம்ல. அதிமுக தக்க வச்சாங்கல்ல அந்த தேர்தலில்.
அதிமுக அம்மையாருடைய களமாடல், அம்மையாருடைய முயற்சிகள், அம்மையார் எடுத்த நுணுக்கங்கள் வெற்றி பெற்றது.
அப்போ மதுவிலக்கு கோஷம் ஓட்டா மாறலைங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்ல. ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக பூர்ண மதுவிலக்குன்னாங்க.
ஆ
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் அறிக்கையில் அவங்க மதுவிலக்கு பற்றியே இல்லை.
அதாவது ஒட்டுமொத்த லேடிஸ் மட்டும் ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியாது, ஜென்ஸும் ஓட்டு போடணும். அப்போ மது இன்னைக்கு ஐம்பது பர்சன்ட் இளைஞர்கள் த மதுவை விரும்புகிறார்கள். இவங்க வந்தால் நமக்கு மது இருக்கா?
அந்த ஐம்பது பர்சன்டேஜ் பேர் உங்களை விட்டு வெளியே போயிடுவாங்க. இப்போ
ஐம்பது பர்சன்ட் எங்க போ, நான் சொல்றேன் ஒட்டுமொத்த வாக்காளர்களை சொல்றேன்.
ம்
அவங்க மது அருந்தக்கூடியவங்க இருப்பாங்க, அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க இவங்க வந்தா நமக்கு அடைச்சிட்டா நமக்கு சிக்கலாகும்னு சொல்லிட்டு அப்படி ஓட்டை மாத்தி போட்டிருப்பாங்க. என் எங்
இல்லை, மது தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனையா முதல்ல?
அதாவது இன்றைய காலகட்டத்தை நீங்க பார்க்கும்போது
நான் அதை விட பயங்கரமாக கஞ்சா அப்படின்னு பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் இன்னைக்கு தடை செய்யப்பட்ட பொருட்கள் தமிழ்நாட்டில் உலகம்.
நான் நான் எல்லாம் நான் நான் எல்லாம் கல்லூரியில் படிக்கும்போது பாக்கெட் சாராயம் இருந்தது. ஆறு ரூபா அன்னைக்கு ஒரு ப நூறு மில்லி சாராயம் எங்கே இருக்கும்? ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு நாலு கிலோமீட்டருக்கு ஒன்று இருந்தது. இன்னைக்கு ஒரு கிலோமீட்டருக்கு பத்து பிராந்தி கடை இருக்குது. இன்னைக்கு ஒரு கிலோமீட்டருக்கு பத்து பிராந்தி கடை இருக்குது. ரெண்டு கிலோமீட்டருக்கு அல்ல அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு குழந்தை கருத்தரிப்பு மையம்னு வந்துட்டு. இது இருபது வருஷத்துக்கு முன்ன கிடையாது. காரணம், இந்த மதுவையும் இந்த கஞ்சாவையும் அடித்து இந்த சின்ன பசங்க அவனுடைய ஒட்டுமொத்த இழப்பையும் இழக்கிறாங்க. அப்போ இந்த இந்த நிலைமை நீடிச்சா நம்ம அடுத்த கட்டத்துக்கு ஆண்மகனை தேடி தமிழகத்தை விட்டு வெளியே போக வேண்டிய நிலைமை தாய்மார்களுக்கு ஏற்படும். அது என்னுடைய தலைவர் சிந்திச்சிருக்கிறார். இன்றைக்கு பத்தாம் வகுப்பு படிக்கிறவன், பதினஞ்சா பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறவன் கஞ்சா அடிக்கிறான், தண்ணி அடிக்கிறான். இந்த நிலைமை நீடிச்சன்னா இவன் இருபத்தஞ்சு வயசு இருக்கும்போது இவன் கையாட ஆரம்பிக்கும். இவன் தா தன்னுடைய ம மனைவியோட தொடர்பு கொள்ள முடியாத நிலைமை உருவாகும். அப்படி ஒரு நிலைமை இந்த இரு இதே நிலைமை இப்படியே போனால் இருபது வருடம் இருபத்தைந்து வருடங்கள் இங்கே இங்குள்ள இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக தன்னை இழந்தவர்களாக இருப்பார்கள். இங்கே ஒரு ஆண்மகனுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும். இதில் மாற்று கருத்து இல்லை. இது தாய்மார்களுக்கு புரியும்.
சரி, நிறைவா ஒரு கேள்வி சார். இப்போ ஆதவ் அர்ஜுனா தான் உங்களோட அடுத்த மாநாட்டை ஒருங்கிணைக்கிறாரா? ஏன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நடந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு தொடங்கி பல மாநாடுகளை ஒருங்கிணைச்சு ஒரு ஐடி விங்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணவரே ஆதவ் அர்ஜுனா தான்.
ம் ம் ம்
அப்போ இந்த மாநாடையும் அவர் தான் முன்னிற்கிறாரா? எப்படி பார்க்குறீங்க அதை?
ஆமாம், இந்த மாநாடு பொறுப்பே அவர்கிட்ட தான் கொடுத்துருக்குறோம்.
ஓகே ஓகே அப்போ அவர் வந்து இவ்வளவு கருத்தியல் பேசுறது தொல் திருமாவளவன் அவர்களுக்கு தெரிந்து பேசுறாரா தெரியாமல் பேசுறாரா? இதான் இந்த விவாதத்தினுடைய இறுதி கேள்வி.
அடிமட்ட தொன் அவர் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அவருடைய IT wing வந்து தமிழகம் முழுவதும் உள்ள அடிமட்ட தொண்டனை சந்திக்கிறார்கள். அந்த அடிமட்ட தொண்டன் என்ன சொல்லுகிறாரோ அதை கருத்தில் கொண்டுதான் அவர் பேசியிருக்கிறார். இது தலைவருடைய பெர்மிஷன் கேட்டு பேசவும் இல்லை, அவருடைய சொந்த கருத்தும் இல்லை. விசிக்கு அவருடைய அடிமட்ட தொண்டனுடைய கருத்து அது.
ஒவ்வொரு அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் தன்னுடைய தலைவரை முதல்வராக பார்க்கணும் அப்படிங்கக்கூடிய இயல்பாக இருக்கக்கூடிய ஆசையை ஆதவ் அர்ஜுனா வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொன்னீங்க.
ம்
ரொம்ப நேரத்தை நீண்ட நேரத்தை ஒதுக்குறீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.